டுமாரோ மதியம் மூணு முப்பதுக்கு வந்துட்டு, அதாவது த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு வந்துட்டு சிஎஸ்கே அண்ட் PBKS மோதுறாங்க. நம்மளோட கடைசி வாழ்வாசாவா போட்டி என்றே சொல்லலாங்க. தோத்துட்டோம்னா அப்படியே வீட்டுக்கு வந்துட வேண்டியதான் எல்லா பக்கியலும். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, நம்ம டீமில் எல்லாருமே நோய்வாய்ப்பட்டவங்க. உச்சி வெயில் மூன்று முப்பதுக்கு வெயில் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு டிகிரி கிட்ட அடிக்குதுங்க. மேட்ச் முடிஞ்சோடனே எல்லா பக்கியிலையும் ஆம்புலன்ஸில் அள்ளி போட்டு தான் வரணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சீக்கு வந்த பயலுக. பட் இருந்தாலுமே உச்சி வெயிலில் ஓவர் டேக் பண்ணி வின் பண்ணாதாங்க நமக்கு பிளே ஆஃப் கதவு திறக்கப்படும். இல்லாட்டினா கம்ப்ளீட்டாக சோழியை பெருக்கி விட்டு போடுவாங்க, இழுத்து மூடி விட்டு வெளியே போங்களான்னு அனுப்பி விட்டு போடுவானுங்க. ஓகே, இந்த நிலையில் கிரிட்டிக்கலான மேட்ச். ஓகேவா, ஜோதிட சிறுவன் அபைக்கானந்த் பிரில்லியண்டாக கணிச்சு, அதாவது இந்த டைம் மிஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்காருங்க. அப்படி மிஸ் ஆனால் இதுதான் என்னோட கடைசி வீடியோன்னு சொல்லியிருக்காரு. இந்த ரீசனால் ப்ரோஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. போன மேட்ச் வந்துட்டு கொஞ்சம் பிசிறு தட்டிருச்சே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்ரனா இல்லைங்க. எங்க ஒரு மேட்ச்ல ஒருத்தவனை எடுக்கிறாங்க, எடுக்க மாட்டுறாங்க. இப்படி இருந்தால் என்னங்க பண்ணுறது? நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு மூணு நாள் இந்த ப்ரெடிக்ஷனை கணிச்சு சொல்லியிருக்காருங்க. அதாவது நம்மளே வாயை விட்டு கேட்டாச்சு. அதாவது மலையாள படத்தில் சகிலா உருட்டுற மாதிரி சோழியை உருட்டி ஒரு நல்ல அனுகூலத்தை நல்ல ப்ரெடிக்ஷன் கொடுங்க. ஏன்னா சென்னை டீமுக்கு இது வாழ்வாசாவா ப்ரோன்னு கேட்டு தான் அந்த ப்ரெடிக்ஷன் வாங்கியிருக்கு. ஓகேங்க, இந்த நிலையில வந்துட்டு ப்ரெடிக்ஷனை தெளிவாக வந்துட்டு கணிச்சிருக்காப்ல. ஓகேவா, இப்போ டைரெக்டாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ப்ரெடிக்ஷன் போயிடலாம். ஏன்னா பிளே ஆஃபோட பாயிண்ட் டேபிள் என்ன விவரம் எல்லாமே வந்துட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலனா பாருங்கள். நம்ம ஜெயிச்சா மட்டும் போதும். ஓகேவா, ஜெயிப்பாங்களா? அதாவது சண்டே சண்டே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, சென்னை டீமுக்கு ஒரு மிகப்பெரிய தரித்திரியமான நாள், பீடை பிடிச்ச நாள். இதே dhoni கேப்டன்ஷிப் பண்ணியிருந்தாருன்னா நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஆனால் அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் துலாம் ராசி சுக்ரன் அதிபதியில் இருக்காரு. சுக்ரன் வந்துட்டு சூரியன் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தரித்திரியங்க, மிகப்பெரிய நெகட்டிவ், எது தொட்டாலும் வந்துட்டு உருப்படாது. பட் சிஎஸ்கே டீமில் இருக்கும் எல்லா பிளேயர்களும் சும்மாவே தேரா தேராம தான் இருக்கு. பட்டு ஜாதகமும் பார்த்தீங்கன்னா டிக்குமுக்கில் இருக்குங்க. ரஹானேலேருந்து ருத்ராஜ் கெய்க்வாட்லேருந்து மொயின் அலிலேருந்து ரவீந்தர் ஜடேஜாலேருந்து இவங்க எல்லாருமே வந்துட்டு பீடையில் இருக்காங்க, ராஜ பீடையில் இருக்காங்க. But Daryl Mitchell and Shivam Dube, இளநித்தலையும் சிவம் துபேவும் தாங்க வந்துட்டு பக்கா மாசில் இருக்காங்க. ரெண்டு பேருமே சிம்ம ராசி. சூரியனோட ராசியே வந்துட்டு சிம்மம் தான். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்துட்டு எது தொட்டாலும் கொஞ்சம் பாசிட்டிவாக அமையும். அந்த சிம்ம ராசியில வந்துட்டு சாம்கரன் இருக்காரு. எப்படி வந்து கோர்த்து விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? சாம்கரன் வந்துட்டு சிம்ம ராசிங்க. அதாவது அவரோட ஆட்சியில வந்துட்டு நாளைக்கு ஃபைட் பண்றாரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ PBKS தான் எல்லாமே பாசிட்டிவா இருக்காங்க. ஆனால் அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க் என்னன்னா, பிதாமகன் பிராட்சோ இருக்கார் இல்லையா? பிராட்சோ வந்துட்டு கடகராசி ஆயிலியம் நட்சத்திரத்தில் இருக்காரு. ஆயிலியம் வந்துட்டு நாளைக்கு சந்திராஷ்டம். அவர்னால அந்த டீமுக்கு ஏதேதோ நடக்க வாய்ப்பு இருக்குங்க, நெகட்டிவா நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் கேப்டன்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு பெர்ஃபெக்டா இருக்காங்க. ஓகேவா, சென்னை டீமோட ஒரு மிகப்பெரிய தற்திரியம் என்னன்னா ருதுராஜ் கெய்க்வாட் துலாம் ராசி சுக்ரன் அதிபதியில் இருக்கிறதுனால அவருக்கு மிகப்பெரிய நெகட்டிவ். நமக்கு என்ன ஒரே ஒரு பாசிட்டிவ்னா எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணுறோம் இல்லையா, எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணுறது மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. அதாவது மதிய மேட்ச் நடக்கிறதுனால நமக்கு சூரியன் ஆதிக்கம் நம்ம மேலே படுமாமா, அதனால கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. பட் ஓவரால் அட்வான்டேஜ் வந்துட்டு பிபிகேஎஸ் கிட்ட தாங்க இருக்குது. இப்போ ஓகே ப்ரோ, சிஎஸ்கே வின் பண்ண ஏதாவது தியரி ஏதாவது ஃபார்முலா இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூரியனோட ராசி வந்துட்டு சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியில் வந்துட்டு மிட்சலு அண்ட் சிவம் துபே இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. And same time Gleeson Gleeson வந்துட்டு நாளைக்கு சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருங்க. அவர் மேசராசி, மேசராசி வந்துட்டு செவ்வாயை குறிக்கும். செவ்வாயும் சூரியனும் புருஷன் முட்டாட்டி மாதிங்க சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் அந்யோன்யமா. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு டேரல் மிச்சல் மினிமம் ஒரு முப்பது ரன் ஸ்கோர் பண்ணணும். அண்ட் சிவம் துபே மினிமம் நாற்பது ரன் ஸ்கோர் பண்ணணும். இந்த ஃபார்முலா நடந்தால் மட்டுமே அதாவது சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களாமா, இல்லாட்டினா ஈஸியாக ஜோடியை சுத்தம் பண்ணி விட்டு போடுவாங்க என்றும் பிபிகேஎஸ் வந்துட்டு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காருங்க. நாளைக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாமா சிஎஸ்கே வின் பண்ணுறது. இந்த தியரி படி நடக்கலைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு பிபிகேஎஸ் ஈஸியாக பீட் பண்ணிட்டு போயிடுவாங்க என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஃபேண்டசி லெவன் ப்ளே பண்ணீங்கன்னா அந்த லெவன் பிளேயர் கொடுக்குற லெவன் பிளேயரை விட எக்ஸ்ட்ரா இருக்கும். உங்கள் சிந்தனைப்படியும் நீங்கள் கால்குலேட் பண்ணி விளையாடுங்க. ஓகேவா, பட் நாளைக்கு வந்துட்டு ஜாதகம் வந்துட்டு நமக்கு எதிர்மறையாக இருக்குங்க. ஆண்டவனை ப்ளே பண்ணிக்கோங்க. சிஎஸ்கே வின் பண்ணணும். எந்த கோயிலுக்கு போகணுமோ போங்க, போய் சிஎஸ்கேவுக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.